இழுத்தது இல்லைன்னாரு. நீ எங்கேயாவது போய் ரதோத்சவத்துல தேர் இழுத்துட்டு வா. ஒரு வருஷம் கழிச்சு பெரியவாளை தரிசனம் பண்ண போனா அவர் நான் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு பெரியவாட்ட சொன்ன. குடும்பம் ஒண்ணு சேர்ந்துடுச்சு, சௌக்கியமா இருக்கேன். உடனே பெரியவா தேர் இழுத்தையோன்னு கேட்டார். சௌக்கியமா இருக்கேன்னு எங்கேயாவது தேர் இழுத்தையோன்னா, ஆமா தேர் இழுத்தேன். அதை சொல்ல வேண்டாம், சமத்து. பெரியவாளை நமஸ்காரம் பண்ணும்போது வந்தனம் பண்ணும்போது நீங்க சொன்னேன் தேர் இழுத்தேன், குடும்ப சௌஜன்யமா அழுத்துன்னு சொல்லிட்டு தான் சேவிக்கணும். இது சமத்து. சில பேருக்கு பிரசன்ட் பண்ணவே தெரியாது, ரொம்ப போரா இருக்கும். அழகா பிரசன்ட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் என்னன்னா லோகத்துல சௌக்கியமா இருக்கணும், ப்ராப்ளம் இல்லாம ஸ்மூத்தா நம்ம லைஃப் போகணும்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சரி பண்ணு. மனசுல அவ்வளவு பிரிய வச்சு என்ன பிரயோஜனம்? வெளிப்படுத்த தெரியாதா? ஆத்மவத் சர்வபூதேஷுன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது ஒன்ன மாதிரி அடுத்த வாழ் நினைச்சுக்கோ. நீ உனக்கு எதெல்லாம் வலிக்கும் நினைக்கிறியோ அது எல்லாருக்கும் வலிக்கும். அவள் அப்படி சொல்லாத, பேசாத. இன்னென்ன பண்ணினா உனக்கு சந்தோஷமா இருக்குமோ அது மாதிரிதான் எல்லாருக்கும் இருக்கும். அவாட்ட பிரியமா இருக்கும். சாஸ்திரங்கள்லாம் அப்படிதான் சொல்லிக் கொடுக்குது. ஆத்மவத் சர்வபூதேஷு, உன்ன மாதிரியே பிறரை நினைச்சுக்கோ. அப்படி பெரிய பலனெல்லாம் கொடுக்கக்கூடியது தேர். ஏற்கனவே நம்ம உற்சவங்களுக்கு வீடே கிடையாது நம்ம ஆசிரமத்தில். நாங்க ஏதோ 2 பேர் தான் இருந்தோம். புறப்பாடுன்னா கோவிந்தபுரம் அக்ரஹாரத்துக்கு போகணும், 1 கிலோமீட்டர். அதுக்கப்புறம் தான் சரி இது ரொம்ப சிரமமா இருக்குன்னு புதுசா நிர்மாணம் பண்ணினோம், ஏற்படுத்தினோம். இப்ப நம்ம ஆசிரமத்துக்குள்ள 50 ஜாகை இருக்கு. துவாதசிக்கு துவாதசி உச்சவர்த்தி உண்டு, டெய்லி உண்டு. அது சந்நிதியில். துவாதசிக்கு துவாதசி வீதியில உண்டு. ஒவ்வொரு துவாதசியும் நாம கோவிந்தபுரத்துல ஏற்படுத்தின அந்த வீதியில உச்சவர்த்தி. எதுக்கு இந்த வீடுகள் எல்லாம் ஏற்படுத்தினதுன்னா, சுவாமி வந்தா தீபாராதனை காட்டுறதுக்கு வீடு வேண்டாம். அதற்காகவே ஏற்படுத்தி நிறைய 50 பேர் ஜாக இருக்கா. பாடசாலை வாத்தியார்லாம் அங்கதான் தங்கி இருக்கா.
எல்லாம் இந்த உற்சவங்களுக்காக தான் இவ்வளவு ஏற்பாடு பண்ணினோம். இப்ப ஆச்சரியமா தேர் கைங்கரியம் நடந்தது. நாங்க போட்ட பிளானுக்காக இந்த தேர் கொஞ்சம் பெருசா போயிடுது. ஒரு 13 அடி உயரத்துல தான் பிளான் பண்ணினேன். இப்ப இந்த இதுவே 15 அடியா போயிடுது. 13க்கும் 15க்கும் 2 அடி தானே வித்தியாசம்னு தெரியும் அப்படின்னு நினைக்க கூடாது. 300 கன அடி மரம் கூட போகும், 400 கன அடி மரம் கூட போகும், வெயிட்டு கூட போகும், 10 டன் வெயிட்டு கூட போகும். இந்த 2 அடி தூக்கினா அவ்வளவு பாரம் இருக்கு. என்ன இன்னொரு 3 மாசத்துக்குள்ள இந்த தேர் கைங்கரியத்தை முடிக்கணும். நான் சொன்ன போது கிருஷ்ணகான சபால நிறைய பக்தாள்லாம் இந்த கைங்கரியத்தை உடனே கலந்து. இப்ப இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ரத நிர்மாண கைங்கரியத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் ரூபாய் நாம போட்டதுக்காக அதிகமா இருக்கு. மனசுல ஈடுபடணும்னு நினைக்கிற பக்தாலாம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒர்க்கு நடந்தது. அதுல முக்கியமா ராமாயணத்தை சொன்னா கௌசல்யா தேவி காட்டுக்கு கிளம்புற நேரத்துல தேவி சீதாதேவி நமஸ்காரம் பண்ணினா அழுதுண்டே கௌசல்யா சொன்னா ஒரே விஷயம் தான் சொன்னா, நீ காட்டுல என் புள்ளைய ஏதாவது குறையா பேசுறார், என் குழந்தை மாணி சொல்லு தாங்க மாட்டேன், என்ன சீதை திட்டுவாளா, கண்டான்னு வெய்வாளா சீதை, என்ன சொன்னா நீ வெய்ய வேண்டாம் திட்ட வேண்டாம், ஒண்ணு சொன்னா போதும் என் பிள்ளைக்கு உயிரை விட்டுடலாம்னு தோணும், அவ்வளவு அகௌரவமா. என்னன்னா நீங்க ராஜ்யம் ஆண்டு கிழிச்சது தெரியாதான்னு சொன்னா போதும். பட்டாபிஷேகம் ஏற்பாடாகி பட்டாபிஷேகம் ஆகாமல் வனவாசத்துக்கு கிளம்பிட்டாரும். நீங்க பட்டாபிஷேகம் பண்ணிட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ண அழகெல்லாம் எனக்கு தெரியாதான்னா உயிரை விட்டு என் குழந்தையினுடைய மனசு நோகாம பார்த்துக்கோ அப்படிங்கிற கௌசல்யா. உடனே கண்ணும் கண்ணீருமா நமஸ்காரம் பண்ணிட்டு சீதாதேவி கையை கூப்பிண்டு மாமியார்த்த சொன்னான். என்ன சொன்னான்னா, அம்மா நான் ஆத்துக்காரரோட அருமை தெரியாதவள் அல்ல, 1 லட்சம் ரூபா தந்த வீணை. இன்னைக்கு வீணை முன்னெல்லாம் விலை குறைச்சா இருந்தது. இப்ப மினிமம் 1 லட்சம் ரூபாய்க்கு, 1 லட்சம் ரூபாய் அதுக்கு மேலதான் ஆகுது நல்ல வீணை. 1 லட்சம் ரூபாய் வீணையா இருக்கட்டும், ஒரு 10 ரூபா கம்பி இல்லாட்டா பேசுவான்னு கேட்டேன். நாதந்திரி வாத்தியதே வீணா. லட்சம் ரூபாய் வீணையா இருக்கட்டும், 25 ரூபாய் அந்த கம்பி இல்லாட்டா மீட்ட முடியுமா? யூஸ் ஆகும். அதுபோல எவ்வளவு பெரிய பென்ஸ் காரா இருக்கட்டும், ஒரு வீல் இல்லாட்டா ஓடுமா? நாச்சக்ரோ வர்த்ததே ரதா. அதுபோல 100 பிள்ளைகள் அலைஞ்சிருந்தாலும் ஆத்துக்காரர் இல்லாட்டா பிரயோஜனம். அவரை விட்டு விட்டு அவரை அலட்சியம் பண்ணிட்டு 100 பிள்ளை இருந்ததுக்காக அது கௌரவம் இல்லை. ஆத்துக்காரர் ஆத்துக்காரர். லாஸ்யாதபி சதாத்மஜா. எவ்வளவு பெரிய தேரா இருந்தாலும் சக்கரம் இல்லாட்டா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சீதை சொல்றா. அதுபோல ஆத்துக்காரர். இப்ப இவ்வளவு பெரிய தேருக்கு சீதாதேவி சொன்ன இந்த சக்கரம் தான் வேணும். அதுதான் இப்ப நான் உங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 12 டன்னுக்கு மேல ஆகும் வெயிட். இதுக்கு இந்த சக்கரத்துக்கு மாத்திரம் 16 லட்சம் ரூபாய். நான் இவ்வளவு ஆசைப்பட்டு பண்ணின அந்த தேர் ஓடணும்னா சக்கரம் வாங்கி கொடுத்தாதானே ஓடும். இல்லாட்டா அதை ஒரு கோவில் மாதிரி ஒரே இடத்துல வைக்க முடியுமோ? நகரணும்னா சக்கரம் வேணும். அதனால இந்த தேரை நகர்த்துறது தான் நீங்களா நகர்த்தணும். அதுதான் இங்க வந்து கேட்கணும். 2-3 விஷயம். இது ஒரு காரியம். அதுல 4 குதிரை இருக்கும் தேர்ல, ஃபைபர். குதிரைங்கிறது வேதம், 4 வேதம். 4 வேதங்களும் 4 அஸ்வங்கள் குதிரை. இந்த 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 குதிரைக்கு மாத்திரமே 4 லட்சம் ரூபாய். இந்த தேர் சீலேன்னு இந்த தேருக்கு மேல துணியினால அலங்காரம் பண்ணுவா பாருங்க, ஒரு 50 அடி உயரத்துக்கு பருப்பு தேங்காய் கூடு மாதிரி. அந்த அலங்காரத்துக்கு மாத்திரமே 4 லட்சம் ரூபாய்.
இந்த தேரை பிடிச்சி இழுக்கிறதுக்கு கயறு, கயறுன்னு சொல்றதுல வடம்னு சொல்றது, தேர் வடம். இந்த வடத்துக்கு மாத்திரமே 2 லட்சம் ரூபாய். இப்ப நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, பிரத்யேகமா ஏதாவது இந்த தேருக்கு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறவா இதை பண்ணலாங்கிறது. தேர் இழுக்கிற வடம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா தேர் இழுத்த புண்ணியம். இந்த தேரே வடம் இருந்தா தானே இழுக்க முடியும். குடும்பத்துல ரொம்ப கொலாப்ஸ் ஆகி ரொம்ப ட்ரிபிள்னா இருக்கிற குடும்பம் அழகா ஆகணும்னா அந்த தேர்ச்சியில வாங்கி கொடுத்தா போதும். அதான லட்சணம். அந்த கைங்கரியம் பண்ணலாம். இந்த சக்கரம் ரொம்ப முக்கியம். இதுதான் 16 லட்சம் ரூபாய் வந்து சக்கரம். இந்த கைங்கரியம் யாருக்கு முடியுமோ அவ இந்த தேர் கைங்கரியங்களை ஈடுபட்டு, இன்னும் அவகாசம் குறைச்சலா இருக்கு. BHEL மாதிரி பெரிய கம்பெனியில கேட்டா 6 மாசம் கேட்கிறா வீல் பண்றதுக்கு. வேற அவ எந்த கம்பெனியில கொடுப்பாளோ அது மாதிரி ஒரு கம்பெனியை பார்த்து அவன் 3 மாசத்துல தரேன்னு இருக்கு. இந்த வீடு முன்னாடியே நாம ஆர்டர் பண்ணலைன்னா ஓரளவு உயரம் அனுமானம் தெரிஞ்சப்புறம் தான் வீலை பிளான் பண்ண முடியும். அதுக்காக தான் வெயிட் பண்ணினோம். இன்னொரு 3 மாசத்துல தேரும் பூர்த்தி ஆகணும், சக்கரமும் கைக்கு வரணும். இப்படி ஒரு பெரிய கைங்கரியம் சென்னை வாசிகள் நம்ம பாண்டுரங்கன் கோவில்ல நம்ம ஆசிரமத்துல மேக்சிமம் கிட்டத்தட்ட 60% கைங்கரியம் மெட்ராஸ் பக்தாள் தான் பண்ணியிருக்கு முழுக்க முழுக்க. பாக்கி எல்லா இடமும் சேர்ந்து 40%, 60% சேவை மெட்ராஸ் பக்தாள் தான். சக்திக்கு மீறி ஒவ்வொரு பக்தாளும் கொடுத்துதான் இந்த கோவில் கட்டி இந்த உற்சவங்கள்லாம் நடக்குது. அதுபோல இந்த தேர் கைங்கரியத்தையும் பக்தாள்லாம் அவசியம் முடிச்சு கொடுத்து பாண்டுரங்கனுடைய கருணைக்கு பாத்திரமா. ஏன்னா நம்ம சாஸ்வதமான தர்மம் இது மாதிரி தேரெல்லாம் மினிமம் 500 வருஷம் இருக்கும் லைஃப். வீணா போகாம பார்த்துட்டா அது அதை விட கூட கூட இருக்கும். அப்படி சாஸ்வதமான 500 வருஷம் நாம் இருக்க போறோமா? ஆனா நாம் பண்ணின கைங்கரியமும் பேரன் கொள்ளு பேரன், அவனோட கொள்ளு பேரன், அவனோட எள்ளு பேரன், அப்படியே பரம்பரை பரம்பரை பரம்பரையா இந்த தர்மம் குடும்பத்துக்கு வந்துடும். ஒவ்வொரு தடவையும் ரதோத்சவம் பண்ணினா இதை கலந்துண்ட வாழுக்கு முழுக்க புண்ணியம் வந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு பெரிய கைங்கரியம். எல்லாம் சேர்த்தா ஒரு 30 லட்சம் ரூபாய் தான் ஆரம்பித்து இந்த சேவைக்கு.
இந்த தேருக்கு முன்னாடி 80 பேர் கொடுத்தா மாதிரி ஒரு 30 பேர் லட்சம் ரூபா வீதம் கொடுத்தா கைங்கரியம் முடிஞ்சிடும். இல்ல தனித்தனியா பண்ணணும்னு நினைச்சா வடம் வாங்கி கொடுக்கலாம், இந்த தேர் சீலை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம், குதிரை வாங்கி கொடுக்கலாம். வேதஸ்வரூபம், வேத கைங்கரியம் மாதிரி. என்னது? சரி, பேஷ் பேஷ் சொன்ன உடனே ஒரு மாமி கைங்கரியம் கிளம்புகிறார். அதுபோல நீங்க ஒவ்வொரு பக்தாலும் ஒவ்வொரு குடும்பமும் இந்த கைங்கரியத்துல கலந்துக்கிறது மாத்திரம் இல்ல, எல்லாரும் ஆகஸ்ட் 24 சண்டே அன்னைக்குதான் ரதோத்சவம். நீங்க இன்னைக்கு கைங்கரியம் பண்றது மாத்திரம் இல்ல, எல்லாரும் வடம் பிடிக்கிறதுக்கு வந்துடணும், கோவிந்தபுரம் வந்துடணும். மிஷின் இல்லாமல் இந்த தேரை இழுக்கணும்னா 1500 பேர் வருவான். 1500 பேர் இழுக்க வேண்டிய தேர் மிஷின் இல்லாமல். மிஷின் வச்சா ஒரு 100 பேர் போறோம். இந்த புல்டோசர்லாம் வச்சோம்னா 100 பேர் போறோம். ஆனா புல்டோசர் வச்சா தேர் வீணா போகும், கலகலத்து போயிடும். அதனால பக்தாளா இழுக்கிறது தான் உத்தமம். அதனால இந்த கைங்கரியம் மாத்திரம் இல்ல, நாளைக்கு தேர் வடம் பிடிக்கிறதுக்கு பக்தாளா அவசியம் வரணும். போலா புண்டலீக வரதா.
ஹரி விட்டல.
முனிகண.